கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நமக்கு தரக்கூடிய இன்றைய நல்வார்த்தை ஏசாயா 30வது அதிகாரம் 19வது வசனம். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்டவுடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். பிரியமானவர்களே, இனிமேல் நீ அழுது கொண்டிராய் என்ற கர்த்தருடைய வார்த்தை நம்மை தேற்றுவதாய் அமைந்திருக்கிறது. நீங்கள் எதற்காக இன்று அழுது கொண்டிருக்கிறீர்கள்? குழந்தை பாக்கியம் வேண்டி அழுது கொண்டிருக்கிறீர்களா? சரியான வேலை கிடைக்கவில்லை என்று அழுது கொண்டிருக்கிறீர்களா? அல்லது குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் அழுது கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீங்க. அன்னாள் ஆலயத்துக்கு போய் மனம் கசந்து மிகவும் அழுது கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினாள். கர்த்தர் சமூகத்தில் அவளுக்கு விடுதலை கிடைத்து அப்புறம் அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. பிரியமானவர்களே, உங்கள் கவலைகளை கண்ணீர்களை நினைத்தருளுகிற கர்த்தர் நம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் விடுதலை உண்டு. இயேசுவின் இரத்தம் நம்முடைய சாபங்களை பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரித்திருப்பதால் அவர் இரத்தத்தின் வல்லமையை விசுவாசித்து தொடர்ந்து அறிக்கை செய்யும்போது நம்முடைய கட்டுக்களிலிருந்து ஆண்டவர் இயேசு விடுதலை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த வேளையிலும் எங்களை ஆறுதல் படுத்தும்படியாக இனி நீ அழுது கொண்டிராய் என்கிற வார்த்தையை நீங்கள் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். குழந்தை பாக்கியம் வேண்டி அழுது கொண்டிருக்கிற மக்களை நீங்கள் கண்ணோக்கி பாருங்க. அன்னாளுக்கு எப்படி ஒரு சாமுவேலை கொடுத்தீங்களோ அதே போல அவர்களுடைய கண்ணீரையும் துடைத்து குழந்தையை கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிசயத்தை அற்புதத்தை நீங்க செய்யுங்க. அதே போல வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய மக்களுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கும் நல்ல வேலையை உங்க சித்தத்தின்படி கொடுங்க. நல்ல உயர்வின் நாட்களை கொடுங்க. குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் கணவன் மனைவிக்கு இடையே, பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு இடையே நடக்கக்கூடிய அந்த சமாதான குறைவை கொண்டு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாவற்றையும் இந்த நேரத்தில் எடுத்து போட்டு அவர்களுக்கு நல்ல சமாதானத்தை கொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி எங்களை சுத்திகரித்திருக்கிறது என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். இயேசுவின் இரத்தம் ஜெயம் என்று கூறுகிறோம். எல்லா துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மற்றவர்களுக்கும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.